உங்களுக்கு கார் ஓட்டி படிக்கணும்னு ஆசையாக இருக்கா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஹாய் buddies, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஆட்டோமேட்டிக் காரை வந்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பைக்கு நம்ம எப்படி ஓட்டலாம், ஒரு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா எப்படி ஓட்டலாம், அந்த மாதிரிப்பட்ட ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோஸ் வந்து நம்ம நிறைய அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதற்கு நல்லாவே ஆதரவு கொடுத்துருந்தீங்க, மிக்க நன்றி. அப்புறம் அடுத்த உங்கள் ஆதரவோட அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Automatic Car எப்படி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்கிட்ட இருக்க வந்து கேம்ரி ஒரு கார் வந்து இருக்குது, அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பேசிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி போகலாம். முதல்ல கண்ட்ரோல்ஸ் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கும். இந்த பக்கம் இருக்குது, இது வந்து பிரேக்குன்னு சொல்லுவாங்க, இது வந்து ஆக்சிலேட்ரு. நிறைய வண்டிகளில் 3 பெடலும் கொடுத்துருப்பாங்க. ஒரு கிளச்சுக்குள்ள ஒரு லிவரு, பிரேக்கு, ஒரு ஆக்சிலேட்ரு கொடுத்துருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கலாக 2 லிவர் மட்டும்தான் இருக்கும், பிரேக்குக்கு ஒன்று, ஆக்சிலேட்டருக்கு ஒன்று. ஓகேங்களா? அப்புறம் இங்கே வந்து ஒரே ஒரு நம்ம மேக்சிமம் நம்ம வந்து இடது காலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஃபுட் ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே வச்சுக்கணும். இந்த பக்கம் இந்த வலது காலை யூஸ் பண்ணி தான் நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அப்ளை பண்ணணும், இல்லை ஆக்சிலேட்டர் கொடுக்க இருந்தாலும் கொடுக்கணும். இப்படி எல்லாம் கொடுக்கப்படாது, இது வந்து தப்பு. எப்போ இந்த கால் இந்த பக்கம் தான் அப்படியே இருக்கணும். வலது கால் பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்தி தான் பிரேக் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணணும், ஆக்சிலேட்டர் கொடுக்கறதா இருந்தாலும் அப்படி தான் கொடுக்கணும். அடுத்ததாக நம்ம கியர் லிவரை பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்குது, ரிவர்ஸ் இருக்குது, நியூட்ரல் இருக்குது, டிரைவ் இருக்குது. இது நமக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மேனுவல் மாதிரி ஓட்டிக்கலாம். இதில் நீங்கள் கியர் போடும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ண வேண்டியது என்னென்ன அப்படின்னா, பிரேக்கை வந்து நீங்கள் மிதிச்சிட்டு தான் இதில் வந்து நீங்கள் கியர் வந்து மாற்ற முடியும். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாப் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த நாபை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு தான் நம்ம கியர் போட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து தெரியாத நம்ம கை இழுத்து அப்படி வரக்கூடாதுல்ல, அதனால ஒரு சேஃப்டி மெஷருக்காக வந்து இங்கே ஒரு நாப் கொடுத்துருக்காங்க கேமரியில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் மோடில் இருக்குது. திரும்ப நான் வந்து பிரேக் அப்ளை பண்ணியிருக்கேன். பிரேக் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நியூட்ரல் ஆக்கிட்டேன். ஓகேங்களா? அடுத்து திரும்ப இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே இழுத்தேன்னா டிரைவ் மோட் ஆயிடுச்சு. இனி இந்த பக்கம் ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கேன். இப்படி மேலே ஒரு இழு இழுத்து இப்படி வச்சுட்டிங்கன்னா ஹேண்ட் பிரேக் ரிலீஸு. இப்படி இழுத்திங்கன்னா ஹேண்ட் பிரேக் வந்து அதான் போட்ட மாதிரி, அதாவது இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு மேலே இழுத்துட்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு வச்சுட்டோம். இப்போ டிரைவ் மோடு போட்டோமா, பிரேக்லேருந்து அப்படியே கால் எடுத்தோம்னா இங்கே பாருங்க வண்டி மூவ் ஆகுது.
நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கவே இல்லை பாருங்கள், வண்டி மூவ் ஆகுது. ஆக்சிலேட்டர் கொடுக்கவே இல்லை, வண்டி மூவ் ஆகுது. ஆட்டோமேட்டிக் கார்லாம் ஓட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸிங்க. மேனுவலை விட ஆட்டோமேட்டிக் வந்து பயங்கர ஈஸி. டிராஃபிக்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக ஸ்மூத்தாக டென்ஷன் ஃப்ரீயாக வந்து ஓட்டிக்கிட்டு போகலாம். இப்போ நான் வந்து பார்க்கிங் மோடு போட போகிறேன். ஸோ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நியூட்ரல், ரிவர்ஸ், பார்க்கிங், அவ்வளோதான். அப்புறம் ஹேண்ட் பிரேக் எடுத்து போட்டேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிரேக்லேருந்து ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு மேனுவல் மாதிரி கூட ஓட்டலாம். இங்கே பாருங்கள், இதில் பார்க்கும்போது இப்போ பார்க்கிங் இருக்குது உங்களுக்கு, பார்த்தீங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா மேனுவல் இப்படி போட்டு டிரைவ், நீங்கள் இந்த பக்கம் அப்படி தள்ளிட்டு பாருங்கள், ஒன்று வண்டி ஓட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன். திரும்பவும் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கா, திரும்ப இருக்க ப்ளஸ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு கியராக அப்படி கூடி கூடி வரும். அது ஓட ஓட மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது. ஸோ நம்ம நியூட்ரல் பண்ணிக்கலாம். ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கோம், ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் அந்த வண்டி வந்து ஓட்ட போகிறேன். ஸோ டிரைவ் மோடு வந்து போட்டுட்டேன், ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து வலது பக்கம் திரும்ப போகிறேன், அதனால் இண்டிகேட்டர் போட்டுக்கிட்டேன். Let's go. அதனால் ரைட்டு போட்டுட்டு அப்படியே ஸ்டியரிங்கை வளைக்கிறேன். திரும்ப நான் இப்போ ரைட்டு போக போகிறேன். இந்த பக்கம் வண்டி எதுவும் வரல, திரும்பலாம். திரும்ப ஸ்டியரிங்கை லெவல் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுக்குறேன். அப்போ இப்போது ரைட் சைடு நம்ம டேர்ன் பண்ணோம், அதனால ஸ்லோ பண்ணிவிட்டு இண்டிகேட்டர் போட்டுக்கிறேன். இண்டிகேட்டர் போட்டுட்டு பிரேக்லேருந்து கால் ரிலீஸ் பண்ணி டேர்ன் பண்ணிக்கிறேன். இப்போ ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுத்துக்கிறேன். இனி நம்ம ரிவர்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸி. இப்போ டிரைவ் மோடில் இருக்கா, இந்த பட்டனை ஒரு ப்ரெஸ்ஸு, ஒரு சில காரில் இப்போ இந்த பட்டனை ஒரு ப்ரெஸ்ஸு, நேராக கொண்டு ரிவர்ஸ் போட்டிங்களா. இப்போ பிரேக்லேருந்து அப்படி லைட்டாக கால் ரிலீஸ் பண்ண போதும் வண்டி பேக்கில் போகுது பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சம்பவம் சிம்பிள், வெரி சிம்பிள். ஓகே, அப்போ இது ஜஸ்ட் ஒரு பேசிக் தான். இனி அடுத்த ஒவ்வொரு வீடியோஸை வந்து வரும். இப்போ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய்.